ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, மிக விலை உயர்ந்த சாரீஸை தன் திருமணத்துல வியர் பண்ண பாலிவுட் ஆக்ட்ரஸ் பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். முதலாவதா ஐஸ்வர்யா ராய். இவங்க தன்னோட திருமணத்துல வியர் பண்ண சாரியோட காஸ்ட் பாத்தீங்கன்னா 75 லட்சம்னு சொல்லப்படுது. அவங்களோட சாரியில தங்கம் மற்றும் வைரக்கற்கள் பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இதனால தான் இவங்களோட சாரியோட காஸ்ட் இவ்வளோ அதிகமா இருக்குன்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அடுத்ததா ஃபேமஸான பாலிவுட் ஆக்ட்ரஸான கரீனா கபூர். இவங்களோட சாரி 50 லட்சம்னு சொல்லப்படுது. இந்த சாரியை ரித்துக்குமார் அப்படிங்கிறவரால டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. அடுத்ததா ஷில்பா ஷெட்டி குண்ட்ரா. இவங்களோட வெட்டிங் சாரியோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 50 லட்சம்னு சொல்லப்படுது. பியூட்டிஃபுல்லான ரெட் கலர்ல டிசைன் பண்ணப்பட்ட இந்த சாரி 8000 ஸ்வரோவ்ஸ்கி கிறிஸ்டல்ஸால பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. அடுத்ததா அனுஷ்கா சர்மா. இவங்க வெட்டிங் சாரியோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 30 லட்சம்னு சொல்லப்படுது. பேல் பிங்க் கலர்ல இருக்கிற இந்த லெஹங்கா சப்யாசாஜி முகர்ஜி அப்படிங்கிறவரால டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. அடுத்ததா ஜெனிலியா டி சௌசா. இவங்களோட வெட்டிங் சாரியோட காஸ்ட் 17 லட்சம்னு சொல்லப்படுது. ரித்துக்குமார் அப்படிங்கிறவரால இந்த சாரி டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. உங்களுக்கு இவங்கள யாரோட வெட்டிங் சாரியோட காஸ்ட் ஷாக்கிங்கா இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறந்துடாம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து டாடா பாபாய் சொல்லிக்கொள்வது உங்கள் ரோஷினி.